ப்ரெட்டு பிசைஞ்சு நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்குங்க. அப்படியே இதில் கூட உருண்டை பிடிச்சி டோனட் மாதிரி செய்யலாம், சூப்பராக இருக்கும். அது கூட குலோப்ஜான் மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். ஷீராவில் போட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், செஞ்சுருக்கேன். வடை மாதிரி தட்டி போட்டிருக்கேன். டோனட் அழகாக வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இருக்குது. சூப்பராக திருப்பி திருப்பி போடுறேன். பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குங்க. திரும்ப மாட்டேங்குது. ஒத்த கையால் பிடிச்சிக்கிட்டு வீடியோ பிடிச்சிக்கிட்டே செய்கிறேன், அதனால தான். இங்கே பாருங்கள், 2 டோனட் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. இதுக்குள்ளே சாக்லேட் மெல்ட்டு பண்ணி மேலே தொட்டுட்டு அப்படியே ஜீரக மிட்டாய் வச்சுருக்கேங்க. 90 கிட்ஸ் மிட்டாய். இது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அது மேலே வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் இருந்த பொருளே வச்சு அழகாக டோனட் செஞ்சு ஜீரக மிட்டாய் வச்சுருக்கேன். இது மேலே சாக்லேட் சிரப்பு, நம்ம சாக்லேட் 10 ரூபா சாக்லேட் வாங்கி வந்து அது கூட சூப்பராக பண்ணி மெல்ட்டு பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டு பார்க்கட்டும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.